கலைஞர் வந்துங்க இன்ஸ்ட ஒவ்வொரு நிகழ்வுலையும் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் சாதாரணமாக கூட அவருடைய நகைச்சுவை வெளிப்படும். ஒன்றும் இல்லை, ஹைகோர்ட் ஃபங்க்ஷனுக்கு நான் சென்ட்ரல் நான் ஒன்றிய அமைச்சர், அவர் முதலமைச்சர், ஹைகோர்ட் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கலைஞர் வந்து தலைவர் வந்து என் தோளில் கை வச்சுக்கிட்டு லிஃப்ட்டில் ஏறினார். த லிஃப்ட்டு முடிஞ்சு லிஃப்ட்டு திறந்துச்சு. ரிசீவ் பண்ணுறதுக்கு மூத்த வழக்கறிஞர் காந்தி, அவர் அன்றைக்கி பார் அசோசியேஷன் தலைவராக இருந்தாருன்னு தெரியல, ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தார். அவரும் அவருக்கும் நல்ல உறவு, கலைஞருக்கும் அவருக்கும் நல்ல உறவு. அவர் வந்து நான் இந்த பக்கம் இருந்ததுனால லிஃப்ட்டு திறந்த உடனே அவர் முதல்ல போன உடனே அவர் தோள் கொடுத்தார். தோள் கொடுத்த உடனே தோளில் கை வச்ச ரெண்டாவது செகண்டு, காந்தி காந்திக்கு தடி உண்டியா, காந்தியே தடியாக மாத்திரம் நான் தான்னாரு.
அந்த இடத்துல ஸ்பாட்ல
காந்தியவே தடியாக மாத்திரம் நான் தான்னாரு. உடனே காந்தியே சிரித்து எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவருக்கு நகைச்சுவை வரும்.
இருக்கும்.
நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சப்போ எங்களுக்கும் திகாவுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. ஆசிரியர் வந்து வீரமணி ஐயா வந்து தினமும் ஒரு பாக்ஸ் போடுவார், கலைஞரை பற்றி எழுதி ஏதாவது பேசிகிட்டே இருப்பார். நாங்கள் என்ன பண்ணோம், புத்தகம் எழுதியிருக்கேன். ஒரு தடவை என்ன பண்ணோம், நான் நான் வந்து அமைச்சரை பண்ணான், நானும் சண்முகம் நானும் ஒரு நாள் இருக்கும்போது கடுமையாக விமர்சித்திருந்தார் ஆசிரியர். விடுதலையில் விடுதலை மறைச்சி வச்சிட்டோம். விடுதலை என்ன சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடும், அடுத்த நாள் பேப்பர். தலைவர் மாலை முரசு பார்க்குறாரு இல்லையே, விடுதலை பார்த்துருவார். அவர் திட்டிருந்தாலும் பார்த்துருவார், நல்லா இருந்தாலும் பார்த்துருவார். விடுதலை எங்கன்னு கேட்டார். நீங்கள் வரலைங்க அண்ணா. ஐயோ முரசொலி லேட்டாக வந்தாலும் விடுதலை தவிர அதை எடுத்துட்டு வா என்னாரு. போய் எடுத்து கொடுத்தோம். கடுமையாக எழுதியிருக்கார் ஆசிரியர். எழுதின உடனே இப்படி பார்த்தாரு, உன் குருநாதரை காட்டி கொடுக்கூடாதுன்னு தான் மறைச்சி வச்சு என்னாரு. ஏன்னா தீக்காலத்து வந்தார்ல. நான் வந்து இல்லைங்க அது லேட்டாக வந்துருப்பாட்டுருக்கேன் சொல்லிட்டு சொன்னேன், ராஜா இப்படி எழுதினால்தான் அவர் வீரமணி, இல்லை என்றால் அவர் ஈரமணின்னார். இதை ரெண்டு பேரும் இருக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், எழுதியிருக்கேன், ஆசிரியருக்கும் தெரியும். அப்போ இன்னொருத்தருடைய ஸ்பேஸை நம்ம எடுத்துக்கக்கூடாது. அது காரணம் சொன்னார். நம்ம அரசியல் ரீதியாக எப்படி அண்ணா அண்ணா ராஜாஜியோட உறவுக்கு நிர்பந்தம் வந்துச்சோ அது மாதிரி நம்ம ஒரு நிர்பந்தத்துக்காக வச்சோம். அது அவருக்கு ஏற்புடையதல்ல, அவர் விமர்சிக்கத்தான் செய்வார். ஆனால் நம்முடைய மூலாதார கொள்கையை இழக்காமல் நாம் பார்த்து கொண்டோம் அல்லவா, இந்த மூணையும் கட்டி போட்டு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பெரியார் இருக்கிற போது ஆபத்து இல்லை, அண்ணா இருக்கிற போது அந்த ஆபத்து அரும்பி இருந்தது, கலைஞர் இருக்கிற போது ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் அதை கட்டி போட்டவர் கலைஞர் வேறு வழியாக. ஆனால் பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, இந்த மூணு பேரும் இல்லாதப்ப முந்நூற்றி ஐம்பதை தாண்டி வந்துட்டாங்க நாடாளுமன்றத்தில். இது இந்து நாடுங்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே சோறு எல்லாம் சொல்கிற நேரத்தில் நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய ஆற்றல் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்றால் அந்த மனிதனுக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று தானே பொருள். அங்கே தான் அவரை பிரமிச்சு போகிறேன்.